அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறுமலைக்காட்டில் ஒரு seven point five H P solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். அநேக மலை பிரதேசங்களில், மலை அடிவாரங்களில், மலையோட உச்சியில் நிறைய விவசாய நிலங்கள் நிறையவே இருக்குது. ஸோ அது மாதிரியான இடங்களுக்கு இபி சோர்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அது மாதிரியான இடங்களுக்கு solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறுமலை காட்டுக்கு மேலே ஒரு ஏழரை ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட்டு. இந்த இடத்துல கிட்டத்தட்ட தூரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்ணி இருக்கிற இடத்துல இருந்து நம்ம ஒரு ஆயிரத்தி நானூறு மீட்டர் தூரமாக தண்ணி எடுத்துக்கொண்டு கொடுக்குற மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அடி ஆழம் கொண்டதான ஒரு ஓப்பன் வெல் இருக்குது. இந்த ஓப்பன் வெல்ல இருந்து நம்ம தூரமாக ஒரு ஆயிரத்தி நானூறு மீட்ரு, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரமாக நம்ம எடுத்துகிட்டு போகிற தண்ணி எடுத்துக்கொண்டு சேர்க்குற ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி ப்ராஜெக்டை தான் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். இதுதான் நீங்கள் பார்க்குறதான அந்த கிணறு. இந்த கிணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரியாகவே நம்ம அவுட்புட்டு எடுத்து கொண்டு போகிறோம். இங்கே இருந்துட்டு அவ்வளோ டிஸ்டன்ஸ் அந்த ஆயிரத்தி நானூறு மீட்டருமே நம்ம ரெண்டு இன்ச்சு ஓசாவே இங்கேருந்து ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்கோம். இடைப்பட்ட தூரங்களில் ஆங்காங்கே நிறைய ஜாயிண்ட் போட வேண்டி இருந்துச்சு. அங்கங்கே சில பால் வால்வும் தேவைப்பட்டுச்சு, அதுவுமே நம்ம பண்ணியிருக்கிறோம். ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னா இங்கே இருந்துட்டு மலங்காடாக இருக்குது. ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே அந்த காட்டுக்குள்ளே வழிப்பாதை இருக்கக்கூடியதான இடங்களில் வழிப்பாதையிலையும் நிறைய இடங்களில் கிராஸ் பண்ணியும் எடுத்துகிட்டு போகிறோம். கிட்டத்தட்ட ரொம்ப தூரமாக இந்த ஓஸை விரித்து இதுக்கான கேபிள் நிறைய விஷயங்களை இதில் ப்ராப்பராக வேலை பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நாள் தினம் எடுத்துக்கிட்டோம். ஸோ தமிழ்நாடு முழுக்க எங்களோட வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணி கொடுப்போம். இந்த சிறுமலை காட்டில் இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பிக்கான இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட்டு ரெண்டு நாள் தினமாக எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை முழுமைப்படுத்தி கொடுத்தோம். இந்த seven point five H P solar water pump ப்ராஜெக்ட்டுக்காக இந்த இடத்துல அறுநூற்றி எண்பத்தஞ்சு வாட்ஸு சோலார் பேனல் பதினஞ்சு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான முதல் நாள் ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான் இருந்துச்சு. ஆனாலும் நல்ல அவுட்புட் வந்து இவ்வளோ தூரத்தில் கிடைக்கிற மாதிரியான விஷயமா இது இருந்துச்சு. இந்த டெலிவரி பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் தள்ளி, அதாவது இவங்களோட லேபர் செட் ரூம் ஒன்று இருக்குது. அந்த செட் ரூம் பக்கத்தில், அதாவது தண்ணி எடுக்கிற இடத்துல இருந்து ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வாட்டர் டெலிவரி கொடுத்துருக்கோம். இங்கேயும் ஒரு பால் வால்வு சிஸ்டம் பண்ணியிருக்கோம். ஸோ பேனல் இதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதை தாண்டி பார்த்திங்கன்னா அப்படியே ட்ராவல் பண்ணி கண்டினியூட்டியாக எடுத்துகிட்டு போகிறோம். தூரமாக தெரிகிறதான ஒரு மலைப்பாங்கில், அதாவது அது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படின்ற மாதிரியான ஒரு உயரமான மலைப்பகுதி இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த இந்த லொக்கேஷனில் இருந்து இந்த சிறுமலைக்காடை முழுசுமே பார்க்கலாம். இந்த மாதிரியான ஒரு உயரம் இருக்கிறதான இந்த இடம். இந்த இடத்துல தான் அந்த செல்ஃபோன் சிக்னல் எல்லாமே ஓரளவுக்கு சரியாக இருக்குது.
உயரமாக இருக்கிற இந்த பிளேஸில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தேவைக்காக தான் இந்த ப்ராஜெக்டே பண்ணி கொடுத்துருக்கோம். இதிலேருந்து கீழே ஃபுல்லாக பள்ளமாகவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம தண்ணி எடுத்துகிட்டு வர்றதான இடத்துல இருந்து இந்த டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறு மீட்டர் இருக்குது. அதேமாதிரி உயரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எலிவேஷன் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி உயரம் இருக்குது. இந்த டிஸ்டன்ஸ் வந்து இரநூறு அடி எலிவேஷன், அதாவது உயரமாகவும் ஆயிரத்தி நானூறு மீட்டர் தூரமாகவும் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக திண்டுக்கல் மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். சிறுமலைக்காடு திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த சிறுமலைக்காட்டுக்கு உள்ள நம்ம ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி ப்ராஜெக்டை ஏ டு செட் ஒரு ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஐநூறு மீட்ரு தூரத்தில் அப்படிங்கும்போது இந்த லேபர் செட் ரூமில் ஆட்களோட தண்ணீர் தேவை. இங்கேயும் ஆடு மாடு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு பண்ணையம் சார்ந்த ஒரு விவசாயமும் இருக்குது. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தேவைக்கான ஒரு ஆயிரத்தி நானூறு மீட்டரில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தேவைக்கான தேவையாகவும் இந்த தண்ணீரை நம்ம தொலைவில் கொண்டு கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக திண்டுக்கல் மாவட்டத்தில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடங்கள்லையும் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.